ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sharmila kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், நான் கும்பகோணம் கடப்பா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு சிறுபருப்பு தான் எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து 3 கிழங்கு எடுத்துருக்கிறேன். தோலை நீக்கிட்டு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து 2 பெரிய சைஸ் கிழங்கும் ஒன்று சின்னதுமாக எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டாக கட் பண்ணி பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கிடுவோம். 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ரெண்டாக கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கிடுவோம். உருளைக்கிழங்கும் பருப்பும் நல்லா மசிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கையும் பருப்பையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். உருளைக்கிழங்கு பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. அது கூடயே நான் தேங்காய் வந்து ஒரு 7-8 பல் எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான ஒரு இஞ்சி பூடு வந்து ஒரு 5 பல்லும் இஞ்சி ஒரு துண்டும் எடுத்துருக்கிறேன். தேங்காய், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூடு, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகா, பட்டை, ஏலக்காய், பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அது கூடயே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடவே எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது கூடயே 3 தக்காளியும் கருவேப்பிலை, பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு காய வச்சுட்டேன். காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சி வருது. அது கூடயே கொஞ்சமாக சீரகமும் கூட கடுகு பருப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். என்கிட்ட வந்து பிரியாணி இலை இல்லை. பிரியாணி இலை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. அது கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்பலாம் வதங்க தேவையில்லை. இந்த வரையில் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க நல்லா இப்படி மசிச்சு அது கூட சேர்த்துக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஆட்டி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். கூடயே நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வந்துருச்சு. அது கூடயே லாஸ்ட்டாக புதினா மல்லியை தூவி இறக்கிடுவோம்.
நம்மளுக்கு கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நீங்கள் இட்லியோ தோசைக்கோ எடுத்துக்கிறலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து இட்லிக்கு தான் எடுத்துருக்கிறேன். சில ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.